தினம் ஒரு விடுகதை. 5 பேருடன் பிறந்தேன். தருமர் அல்ல. அதில் ஒருவன் சாட்சி சொல்வான். சண்டாளன் அல்ல. எல்லோருக்கும் மேல் இருப்பான். ஞானி அல்ல. ஆபரணம் அணிந்து இருப்பான். அரசன் அல்ல. கன்னியரை மணம் புரிவான். கடைசி தம்பி. அவர் யார்? தினம் ஒரு விடுகதை என்ற தலைப்பில் தினமும் காலை 8 மணிக்கு பகிரப்படும். பதில் தெரிந்தவர்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் பகிர வேண்டும். பதில் இரவு 8 மணிக்கு.